Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய திங்கட்கிழமை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாரத்தினுடைய முதல் நாள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பண்ணால் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். கோச்சார பலன்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நீங்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்கும் என்ன நடக்காது அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையுமே வந்து கோச்சார கிரகங்கள் தான் முடிவு பண்ணும். உங்கள் வாழ்க்கையை டிசைன் பண்ணுறதே கோச்சார கிரகங்கள் தான். நீங்கள் இப்படி தான் வாழணும், இந்த ஹைட்டு தான் இருப்பீங்க, இந்த உயரம் தான் இருப்பீங்க, இந்த மாதிரி கலராக இருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு முடி இப்படி தான் இருக்கும், நீளமாக இருக்கும், கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், எல்லாத்தையுமே யார் முடிவு பண்ணுறாங்கன்னா நீங்களும் நானும் கிடையாது, இந்த கோச்சார கிரகங்கள். அதே மாதிரி இந்த நீங்கள் இந்த அம்மா அப்பாவுக்கு தான் பிறக்கணும், இப்படி தான் பிறக்கணுங்கிற எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கோச்சார கிரகங்கள் தான். இவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய செல்வத்தையும் மிகப்பெரிய ஏழ்மையையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இதை கட்டாயமாக நீங்கள் ஒரு ப்ரூஃபாக எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒரு மனுஷனுடைய லக்னத்தில் வந்து புதன் புதன் அப்படி உட்காந்துருக்காரு அப்படின்னா அவர் ரொம்ப ரொம்ப ஹைட்டாக இருப்பார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. குரு உட்காந்துருக்காருன்னா ரொம்ப ரொம்ப குண்டாக இருப்பார், அதுக்கு மாற்றமே கிடையாது. நீங்கள் நான் எடுத்து பாருங்கள், யாருக்கெல்லாம் வந்து உங்களோட லக்னம் லான்னு போட்டிருக்க இடத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் குண்டாக நல்லா சதப்பட்டோடு இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து லக்னத்தில் புதன் உட்காந்துருக்காரு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இன்டிமேஷன் பண்ணலாம். இதே வந்து நீங்கள் உங்களுடைய லக்னத்தில் ராகு உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து இப்படிலாம் பேசுவாங்க, கொஞ்சம் ஹைடெக்கான சீட்டிங்கு, சீட்டிங் சம்மந்தமான வேலை, இந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்ககிட்ட இருக்கிற ஐடியா மாதிரி யார்ட்டையுமே இருக்காது. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஐடியாக்கள், ரொம்ப பிரம்மாண்டமான ஐடியாக்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப டெக்னிக்கலான ஐடியாக்கள் இருக்கும். நீங்கள் லக்னத்தில் மட்டும் குரு பகவான் உட்கா இது ராகு பகவான் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய நீங்கள் கணிக்கவே முடியாது, அவங்கள சேஞ்ச் பண்ணவே முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது அவங்களுக்கு மட்டும் தெரியும், அவங்க என்ன பண்ணுறாங்கிறது யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது மாதிரியான மாற்றம் ராகு வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த பலத்தை கொடுப்பாரு. அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுடைய லக்னத்தில் எப்படி உட்காருதோ அதை பேஸாக தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் லக்னத்தில் உட்கார்ந்த கிரகம் மட்டும் இல்லை, உங்கள் லக்னத்தை பார்த்த கிரகங்களும் அதனுடைய வேலையை செய்யும். அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதியோடு இணைந்த கிரகங்களும் அந்த மாதிரியான மாற்றங்களை செய்யும், சரிங்களா? அதனால் கோச்சார கிரகங்களுங்கிறது நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அது உங்களுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணும். நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆனது அப்படின்னா அந்த திருமணம் திருமணத்துக்கும் அவங்களுடைய இது இருந்தால் மட்டும்தான் அதை செஞ்சுருக்க முடியும். நீங்கள் நூறு பேருடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களுடைய திருமண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து கட்டாயமாக குருவும் குரு சம்மந்தப்பட்டிருப்பார், இல்லைன்னா வந்து உங்களுக்கு ராகு சம்மந்தப்பட்டிருப்பார், அப்படி இல்லைன்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருப்பார். சம்மந்தப்படாமல் ஒரு திருமணம் நடக்கவே நடக்காது. அதனால தான் வியாழ நோக்கம் வந்துருச்சா அப்படின்னு பாருங்கம்பாங்க. அது குருவனுடைய பார்வை, அதாவது களத்திர தோ களத்திர காரகன் வந்து வந்துட்டாரான்னு பாருங்கள் அப்படிம்பாங்க. கல்யாண யோகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு இன்டிமேஸ் பண்ணும். அவங்களுடைய இப்போ அவங்களுடைய டிரான்ஸ்லேட்டில் தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், கோச்சார கிரகங்கள் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம், சரிங்களா?
அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகும். அந்யோன்யம் அதிகரிக்கும். சிக்கல்கள் விலகும். சிக்கல்கள் இருந்த ஏதாவது உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தாலும் கூட அது விலகிடும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும். சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகும். புரட்சிகரமான சிந்தனையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை கட்டாயமாக தொடங்குங்க. அது இன்னும் கூட உங்களுக்கு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு அது அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இடபம், இடபத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகும். நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பிறக்கும் சூட்சமங்களை அறிந்து நடந்து கொள்வீர்கள். அதாவது ஒருத்தவங்கள்ட்ட உங்கள்கிட்ட வில்லங்கமான ஏதாவது கேள்வி கேட்குறாங்க, வில்லங்கமான பதில் சொல்கிறாங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவீங்க அப்படிங்கிறது. அதாவது நிறைய பேர் உன்னை பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அப்போ தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சில ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அப்போயே நான் தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம் அப்படின்னாங்களே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சூட்சமங்களை புரிந்து நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசி நிறம் சாம்பல். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் சூட்சமங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். ஆர்வம் உண்டான நாளாகவும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரை ம கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இன்றைய நாளில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், ஆர்வம் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் எப்பயுமே வந்து நான் ஒரு மனுஷங்களை பார்த்தோன்னா டக்குன்னு கண்டுபிடிக்கிற ஒரு சக்தி உங்களுக்கு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எப்பயுமே வந்து புதனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து யார் பக்கத்தில் வர்றாங்களோ அவங்கள பார்த்து அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அதாவது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க நீங்கள் நல்லவங்க கூடயும் பழகுவாங்க, கெட்டவங்க கூடயும் பழகுவாங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க. அது முதல்ல முக்கியம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அவங்களுக்கு புத்திமான், யார்கிட்ட எப்படி இருக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் அதுக்கு வந்து மிதுன ராசிக்காரவங்க நல்லவங்க கூடயும் பழகுவாங்க, கெட்டவங்க கூடயும் பழகுவாங்க, அவங்களாவே மாறுவாங்க. ஆனால் அவங்க அவங்க மாதிரி ஆக மாட்டாங்க. அவங்கள மாதிரி உங்களுக்கு ஆகவே மாட்டாங்க என்றைக்குமே. அவங்க தன்மைங்கிறது தனி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தன்மைங்கிறது தனி. அவங்க எப்பேற்பட்ட கடல்லையும் கலப்பாங்க, ஆற்றுலையும் கலப்பாங்க, தண்ணி இருக்கு இல்லையா, அது மாதிரி அவங்க இரட்டைத்தன்மை கொண்டவங்க. அதே மாதிரி அடுத்து கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சோர்வுகள் ஏற்படும் நாளாகும், குழப்பங்கள் விலகும் நாளாகும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாமதங்கள் கொஞ்சம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஏற்றமான நாளாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் எமோஷனல் டைப்பு. நீங்கள் வந்து ஒரு மனசு உடம்பு கொஞ்சம் மூஞ்சி சோர்ந்த மாதிரி இருந்தால் கூட அவங்க வந்து மனசு வாடிடுவாங்க. ஒரு நல்ல டைப். நீங்கள் கொஞ்சம் அழுத மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி வாடின மாதிரி வச்சா கூட வச்சு கேட்டிங்கன்னா கட்டாயமாக எதாக இருந்தாலும் உயிரை கூட கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான டைப்பு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து எமோஷனலுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க. நீங்கள் அதிகாரம் பண்ண கட்டுப்பட மாட்டாங்க. அது முதல்ல புரிஞ்சுங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகாரம் பண்ணிங்கன்னா கட்டே பட மாட்டாங்க, போடான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்கள நீங்கள் வழி கொண்டு வரணும் அப்படின்னா, கடகராசிக்காரவங்களை வழி கொண்டு வரணும், நீங்கள் கொஞ்சம் இறங்கி போய் பணிஞ்சு போனீங்கன்னா கட்டாயமாக அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகளை செஞ்சிருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி டைப் எமோஷனலுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க, அது வேறு எதுவும் கட்டுப்பட மாட்டாங்க. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து ஏழு ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்றைக்குமே எதுக்குமே பணிஞ்சு போக மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் கேட்டீங்கன்னா எதுக்குமே அவங்க பணியவே மாட்டாங்க. நல்ல இரக்க குணம் கொண்டவங்க. நாலு பேர்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சீப்பான ஒரு விஷயத்தை இறங்க மாட்டாங்க, இறங்கி செய்ய மாட்டாங்க. அது முதல்ல கொஞ்சம் கௌரவத்தோடு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர மற்றபடி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சீப்பாக இறங்கி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான டைப். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏன்னா அந்த சிம்மத்தினுடைய குணமே அப்படி தாங்க. சரிங்களா? சிம்மத்தோட குணமே என்னென்னா எல்லாரையும் நல்லா இருக்கணும், நல்லா வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம வந்து எல்லாரையும் காப்பாற்றணும், நமக்கு எல்லாத்துக்கும் மேலே இருக்கணும், ஆனால் எல்லாரையும் காப்பாற்றணும், அது ரொம்ப முக்கியம். அது அந்த ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அழுத்தம் திருத்தமாக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வ வடக்கு வடமேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உறவுகள் உண்டா உறவுகள் மேம்படும் நாளாகவும், சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஆதாயம் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி லாபகரமான நாளாகவும் இருக்குது. இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகவும் கொஞ்சம் கொஞ்சம் லாபகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? லாபம் மேம்படுறதுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசையே வந்து வடமேற்கு, ராசியா நிறம் சிவப்பு, வரவுகள் கிடைக்கும் நாளாகவும், சந்திப்புகள் உண்டான நாளாகவும், ஆதாயகரமான நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? கையிருப்புகள் குறையும் நாளாகும். அதே மாதிரி பயணங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது பயணங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய நன்மதிப்பு உயரும். நீங்கள் நாலு பேர்கிட்ட ஒரு கொஞ்சம் மதிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி கையிருப்புகள் குறையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசி நிறம் அடர் நீலம். எட்டு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெண்ணிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் வந்து வெண் சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். கிழக்கு வெண் சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி அனுபவங்கள் அதிகரிக்கும் நாளாகும், செலவு உயரும் நாளாகும். அதே மாதிரி பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய நாளில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பதவி உயர்வோ இல்லை வேறு ஏதோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்ட்டி கீட்டி ஏதாவது வைக்கணும் இல்லையா? கண்டிப்பாக அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் உயர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செலவும் கொஞ்சம் உயர்றதுக்கான வாய்ப்பு, செலவு செல்வாக்கு இதெல்லாம் கொஞ்சம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நாள் நல்லா இன்னும் நல்லா போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட போங்க. அதே மாதிரி உங்களுடைய இன்றைய நாள் கோபத்தை கம்மி பண்ணுங்கள். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அபூர்வமான ஒரு ராசி. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் மற்ற ராசியை கணிக்கிற மாதிரி வந்து விருச்சகத்தை நம்மளால் யாராலும் கணிக்க முடியாது. ஏன்னா விருச்சகங்கிறது ரொம்ப ரொம்ப கால புருஷனுக்கே அது எட்டாவது இடம். சரிங்களா? அது வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளை யாராலும் கணிக்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதாள சுரங்கம்னு சொல்லலாம், பாதாள குகைன்னு சொல்லலாம், அதே மாதிரி பாதாளத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ராசி விருச்சகங்கிறதே கொஞ்சம் வித்தியாசமான ராசி தான். நீங்கள் என்னென்னா உங்களை ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு குணநலங்களை கொண்டவங்க, அப்பேற்பட்ட ஒரு ராசி. ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன் பாருங்களேன். அவங்ககிட்டேருந்து எப்போ எது வெளியே வரும்னு நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஆள். சரிங்களா? ஏன்னா இந்த காலப்புருஷ தத்துவத்திலேயே எட் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஹவுஸ் இருக்குது. இந்த பன்னெண்டு ஹவுஸ்லேயே நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாத இடம்னா அது இதுதான். சரிங்களா? இதுதான். சரிங்களா? அதே தான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்மை நிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும், குழப்பங்கள் தீ நீங்கும் நாளாகும், செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு இன்றைய நாளில் வரவுகளும் நிறையாவே இருக்கும். அதில் மாற்றங்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன அளவுக்கு செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் தனுசுக்கு பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் மூணு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தனுசை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு குணம். அதாவது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம், அது போக எல்லாத்துக்கும் தலைமைத்துவமாக இருக்கணும்னு ஒரு ஒரு அருமையான ஒரு கேரக்டர். அதே மாதிரி கொஞ்சம் ஏமாளித்தனம். ஏன்னா அவருக்கு அவர் வந்து தெரிஞ்சே ஒருத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாறுவார். பரவாயில்ல வச்சுட்டு போட்டும் போ, நம்மளை ஏமாளியாக நினச்சாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருந்துட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து யாருக்கு இருக்குன்னா தனுசுக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு மெயினாக தான் இருக்கும். மெயினாக வந்து நல்லா நல்லா வந்து ஒரு குணம், அருமையான ஒரு குணமாக இருக்கும். கட்டாயமாக அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து ஏமாந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப். சரிங்களா? அதே மாதிரி மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா உழைப்பாளிங்க. என்றைக்குமே வந்து உழைக்கிறதுல கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க. மகரத்தில் இருக்கவங்க உழைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க எது கிடைச்சாலும் மாடு மாதிரி வேலை செஞ்சுருவாங்க. உழைப்பினுடைய தத்துவம்னா அது மகரம் தான். மகரத்தை மகரத்தில் இருக்கவங்களுக்கு, மகர ராசிக்காரவங்களுக்கு உழைப்புனாலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் தன் பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும், புதிய நம்பிக்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி பயணங்கள் சாதகமாகும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோடு செயல்படவும் செயல்படுறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் சம்மந்தமான பண விஷயங்கள், குழுக்கள் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு வந்து ரெண்டு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து அடர் பச்சை. சரிங்களா? அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பச்சை. அதே மாதிரி கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். மாற்றங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி வந்து உற்றார் உறவினுடைய உறவு அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். உங்களுடைய மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்குது. உங்களுக்கு அதை நீங்கள் செய்யுங்க. கட்டாயமாக வாழ்க்கையில் மேலும் மேலும் நிறைய முன்னேற்றங்கள் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மகாலட்சுமி தான் உங்களுடைய வழிபாட்டே தெய்வமே. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.